Supposing a young boy says,
ஒரு இளைஞன் சொல்லுகிறான்,
oh, look at these software engineers, they are earning 80,000 rupees a month.
இந்த சாப்ட்வேர் பொறியாளர்கள் அவர்கள் ஒரு மாதத்திற்கு 80,000 ரூபாய் சம்பாதிக்கிறார்கள், நானும் அப்படி சம்பாதிக்க வேண்டும்.
I want to earn like that. And then you tell him,
அவனை பார்த்து சொல்லுகிறீர்கள்,
my son, you can do that,
என் மகனே நீ அப்படி செய்யலாம்,
but you have to work hard for 15 to 20 years.
ஆனால் 15 20 ஆண்டுகள் நீ கடுமையாய் உழைக்க வேண்டும்.
You work hard, you're 5 years old now, you work hard 15, 20 years, you can also earn like them.
5 வயது நிரம்பிய மகனே, நீ 15 ஆண்டுகள் நீ கடுமையாக உழைத்தால் நீயும் அது போல சம்பளம் வாங்கலாம்.
But if he says, no, I don't want to work hard, who's going to do all these examinations and study and all that?
இந்த படிப்பெல்லாம் யார் படிப்பது, இந்த தேர்வெல்லாம் யார் எழுதுவது, எனக்கு அதெல்லாம் விருப்பமில்லை என்று அவன் சொல்லுவானாகில்,
I say, then you can be just a milkman or something and earn a little money.
அப்படியால் நீ பால்காரனை போல கொஞ்சம் ஏதோ பணம் சம்பாதிக்கலாம், ஒவ்வொரு வீடாய் பால் கொடுத்து விட்டு.
Because he has no ambition.
அவனுக்கு ஒரு வாஞ்சை இல்லை.
I find many Christians are like that.
அநேக கிறிஸ்தவர்களை இப்படி நான் பார்க்கிறேன்.
You tell them, you can have a life where you rejoice always.
நீங்கள் சொல்லுகிறீர்கள், எப்பொழுதும் சந்தோஷமுள்ள ஒரு வாழ்க்கையை நீங்கள் வாழ முடியும், சாத்தியம்.
Philippians 4 verse 4.
பிலிப்பியர் 4:4.
This is also Paul telling us his experience.
இங்கேயும் கூட பவுல் தன்னுடைய அனுபவத்தை நமக்கு சொல்லுகிறார். பிலிப்பியர் 4:4.
A life of joy.
சந்தோஷம் நிறைந்த ஒரு வாழ்க்கை.
Rejoice in the Lord always.
கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள்.
Not sometimes, not most of the time.
சில நேரம் அல்ல, அதிகபட்ச நேரம் அல்ல,
24 hours a day,
ஒரு நாளில் 24 மணி நேரங்கள், ஒரு வாரத்தில் 7 நாட்கள்,
7 days a week, always rejoicing.
எப்பொழுதும் கர்த்தருக்குள் சந்தோஷமாயிருக்கக்கூடிய வாழ்க்கை.
Is that life possible?
இவ்விதமான வாழ்க்கை முடியுமா?
What does the devil say?
பிசாசு என்ன சொல்லுகிறான்?
Impossible or not important.
கூடாது, அல்லது முக்கியமானதல்ல, அதெல்லாம் தேவையில்லை.
I listened to the devil for more than 16 years of my life after being born again.
என்னுடைய வாழ்க்கையிலே மனம் திரும்பின பிறகு, ரட்சிக்கப்பட்ட பிறகு 16 ஆண்டுகள் இந்த பிசாசுக்கு செவி கொடுத்து கொண்டே வாழ்ந்து விட்டேன்.
I'm telling you, from the age of about 20 to 36,
20 ஆண்டிலிருந்து 30, 36 வயது வரை அந்த நாட்களில் நான் மறுபடியும் பிறந்தவனாக இருந்தேன்.
I was born again. My sins were forgiven.
என் பாவம் எல்லாம் மன்னிக்கப்பட்டது.
But if you ask me, do you rejoice in the Lord always? I'd say no.
ஆனால் அப்பொழுது என்னை பார்த்து எப்பொழுதும் கர்த்தருக்குள் சந்தோஷமா இருக்கலாம் என்று கேட்டால் இல்லை,
I'd say that's impossible.
அது கூடாத காரியம் என்று அப்பொழுது சொல்லியிருந்திருப்பேன்.
I'd say it's not important.
அது அல்லது முக்கியமல்ல என்று சொல்லியிருந்திருப்பேன்.
But if somebody showed me this verse,
யாராவது இந்த வசனத்தை எனக்கு காண்பித்திருந்தால்,
I say, I don't know how he had it, but I don't have it. I don't know how Paul had it.
எப்படி அவர் பவுலுக்கு எப்படி இந்த வாழ்க்கை கிடைத்தது என்று எனக்கு தெரியவில்லை, எனக்கு கிடைக்கவில்லை.
But then a day came in my life
என் வாழ்க்கையில ஒரு நாள் வந்தது, ஆண்டவரே,
when I said, Lord, if it takes 10 years, 15 years, I am going to get there.
ஆண்டவரே, 10 ஆண்டுகள் ஆனாலும் சரி, 15 ஆண்டுகள் ஆனாலும் சரி, அந்த இடத்துக்கு நான் வர வேண்டும் ஆண்டவரே.
Aren't you parents happy when you see your children serious about their studies?
உங்களுடைய பிள்ளைகள் படிப்பு விஷயத்திலே மிகவும் சீரியஸாக கடினமாக உழைக்கும் பொழுது உங்களுக்கு சந்தோஷமாக இல்லையா?
Supposing you have a child who's always failing in every subject in the school.
உங்களுக்கு ஒரு பிள்ளை இருக்கிறது என்று வைத்துக் கொள்வோம். தேர்விலே எல்லா பாடத்திலையும் fail.
You tell him, study, study, study.
படி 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 என்று சொன்னாலும்
Oh, no, I can read and write, that's enough.
நான் சும்மா அப்படியே கதையை போல வாசித்து விட்டு எழுதி விடுவேன் என்று சொல்கிறான்.
I know how to read and write, why do I need anything more?
எனக்கு எழுத தெரியும், படிக்க தெரியும், அதற்கு பிறகு ஏன் என்ன தேவை?
And he keeps on failing many years.
அநேக ஆண்டுகள் ஃபெயில் ஆகி கொண்டே இருக்கிறான்.
I was like that.
நான் அப்படி இருந்தேன்.
A child failing 16 years sitting in the kindergarten.
16 ஆண்டுகளாக எல்கேஜிலே ஃபெயில் ஆகி ஃபெயில் ஆகி உட்கார்ந்து கொண்டிருந்த ஒரு மனிதனாக இருந்தேன்.
Supposing you had a child who is 16 years failed in the kindergarten only.
உங்களுக்கு ஒரு மகன் இருக்கிறான் என்று வைத்துக் கொள்வோம். 16 ஆண்டுகள் எல்கேஜிலேயே ஃபெயில் ஆகி ஃபெயில் ஆகி ஃபெயில் ஆகி ஃபெயில் ஆகி படித்துக் கொண்டிருந்தால்
God had a child like that.
தேவனுக்கு அப்படிப்பட்ட ஒரு பிள்ளை,
God had a child.
தேவனுக்கு அப்படிப்பட்ட ஒரு பிள்ளை இருந்தது.
That's me.
அதான் நான்.
But one day, this child of God decided to take his studies more seriously.
ஆனால் ஒரு நாள் இந்த தேவனுடைய பிள்ளை தன்னுடைய படிப்பை சீரியஸாக எடுக்க முயற்சித்தார்.
I said, Lord, I'm going to start studying now.
ஆண்டவரே, நான் இப்பொழுது படிக்க ஆரம்பிக்கிறேன்.
I'm going to come to this life.
இந்த வாழ்க்கைக்கு நான் வர வேண்டும் ஆண்டவரே.
It took me time. You don't get PhD in one day.
PhD ஒரே நாளிலே வாங்கிவிட முடியாது, எனக்கு காலம் பிடித்தது.
But God brought me there.
ஆனால் தேவன் அந்த இடத்துக்கு என்னை கொண்டு வந்தார்.
And I want to say to you,
உங்களுக்கு நான் இதை சொல்ல விரும்புகிறேன்.
don't you get happy when your child who was always failing, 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 one day tells you, Daddy, Mommy, from today onwards, I'm going to study.
உங்களுடைய பையனோ பொண்ணும் ஃபெயில் ஆகி கொண்டே இருந்து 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 திடீரென்று ஒரு நாள், அப்பா அம்மா, நான் இன்றைக்கிருந்து கஷ்டப்பட்டு படிக்க போகிறேன் என்று சொன்னால் உங்களுக்கு சந்தோஷமா இருக்காதா?
Are you a child of God?
நீங்கள் தேவனுடைய பிள்ளையா?
God sees you falling into sin, falling into sin, falling into sin.
பாவத்திலே நீ விழுந்து கொண்டே இருக்கிறதை, விழுந்து கொண்டே இருக்கிறதை, விழுந்து கொண்டே இருக்கிறதை பிதா பார்க்கிறார், தகப்பன் பார்க்கிறார்.
In your thoughts, in your thoughts, in your words.
உன்னுடைய சிந்தை வாழ்க்கையிலே விழுந்து வீழ்ச்சி, உன்னுடைய வார்த்தைகளிலே வீழ்ச்சி,
You're like a child who's always failing, failing in the class.
வகுப்பில் எப்பொழுது பார்த்தாலும் ஃபெயில் ஆகிக் கொண்டே தவறிக்கொண்டே இருக்கக்கூடிய ஒரு பையனை போல இருக்கிறீர்கள்.
Don't you think the Heavenly Father is disappointed? Look at my child always failing, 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 failing.
ஐயோ, என்னுடைய மகன் மகள் எப்பொழுதும் தோற்றுக்கொண்டே இருக்கிறானே இருக்கிறாளே என்று சொல்லி உங்களுடைய பரம தகப்பன் அவர் ஏமாற்றம் அடையவில்லையா?
Just like you would be unhappy with your child always failing.
உங்களுடைய பிள்ளை எப்பொழுது பார்த்தாலும் ஃபெயில் ஆகிக் கொண்டே இருந்தால் உங்களுக்கு எப்படி துக்கமாயிருக்கும்?
That is how God feels.
அப்படித்தான் தேவன் துக்கப்படுகிறார்.
But supposing some of you today take a decision.
ஆனால் இன்றைக்கு உங்களிலே ஒரு சிலர் இப்படி ஒரு தீர்மானம் எடுக்கிறீர்கள் என்று வைத்துக் கொள்வோம்.
Father, I'm sorry for disappointing you for so many years.
பிதாவே, எவ்வளவோ ஆண்டுகளாக உம்மை துக்கப்படுத்தி விட்டேன், உம்மை ஏமாற்றிட்டேன் ஆண்டவரே என்று சொன்னால்,
I may not be able to pass in one day, but I'm going to start today.
ஒரு நாளிலே நான் பாஸ் பண்ண முடியாத ஆண்டவரே, ஆனால் இன்றையிலிருந்து நான் ஆரம்பிக்க போகிறேன்.
And I am going, even if it takes 10 years, 15 years, I'm going to make these verses true in my life.
ஆண்டவரே, இப்பொழுதிலிருந்து 5 10 ஆண்டுகளானாலும் சரி, 15 ஆண்டுகளானாலும் சரி, ஆண்டவரே, இந்த வசனம் என்னுடைய வாழ்க்கையிலே மெய்யாய் மாற வேண்டும்.
I want a life of joy
எனக்கு சந்தோஷம் நிறைந்த ஒரு வாழ்க்கை வேண்டும்.
where I will rejoice in the Lord according to Philippians 4:4, 24 hours a day, 7 days of every week.
பிலிப்பியர் 4ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தை போல ஒவ்வொரு நாளிலே 24 மணி நேரமும் ஒரு வாரத்தில் 7 நாட்களும் நான் சந்தோஷமா இருக்கக்கூடிய ஒரு வாழ்க்கைக்கு வரப்போகிறேன்.
And I'll tell you something.
நான் ஒன்றை உங்களுக்கு சொல்கிறேன்,
When you start rejoicing like that,
இது போல நீங்கள் சந்தோஷப்பட ஆரம்பிப்பீர்கள் என்று சொன்னால்
it will even improve your physical health.
உங்களை சரீர ஆரோக்கியத்தை கூட அது முன்னேற்றத்தை கொடுக்கும்.
It'll help you to overcome sickness.
வியாதியை மேற்கொள்வதற்கு அது உங்களுக்கு உதவி செய்யும்.
In the book of Proverbs, it says a joyful heart does good like a medicine.
சந்தோஷமான இருதயமானது நல்ல ஔஷதமாய் இருக்கிறது என்று நீதிமொழியில வாசிக்கிறோம்.
It's a good medicine, the Bible says,
வேதம் சொல்லுகிறது நல்ல ஔஷதம்,
to have a joyful heart.
மகிழ்ச்சியான உள்ளம்.
I found that in my life.
அதை என்னுடைய வாழ்க்கையில கண்டுபிடித்திருக்கிறேன்.
When I understood the secret of rejoicing in the Lord always,
கர்த்தருக்குள் சந்தோஷமாய் இருக்கக்கூடிய அந்த ரகசியத்தை நான் கண்டுபிடித்த பிறகு
the Bible doesn't tell you to rejoice in your circumstances.
உன்னுடைய சூழ்நிலையிலே நீ சந்தோஷமாய் இரு என்று வேதம் சொல்லவில்லை.
Circumstances may be bad or evil,
உன்னுடைய சூழ்நிலைகள் தீமையாக மாறலாம், கெட்டவையாக மாறலாம்.
but I don't look at those circumstances.
நான் அந்த சூழ்நிலையை நான் நோக்கி பார்ப்பதில்லை.
I look at my Father who can control everything for my benefit.
என்னுடைய நன்மைக்காக எல்லாவற்றையும் ஆளுகை செய்யக்கூடிய, கட்டுப்படுத்தக்கூடிய என் பரம தகப்பனை நோக்கி பார்க்கிறேன்.
And so when people are evil towards me,
ஆகவே மக்கள் எனக்கு மீது தீமையாக இருந்தார்கள் என்றால்,
or circumstances are all against me,
என்னை சுற்றியுள்ள சூழ்நிலை எனக்கு விரோதமாக இருக்கிறது என்றாலும்,
and so many things are going wrong in my life,
என்னுடைய வாழ்க்கையில பல காரியங்கள் தவறாக போய் கொண்டிருந்தாலும் என்னுடைய சந்தோஷத்தை நான் இழக்கப் போவதில்லை.
I'm not going to lose my joy. I'm going to kneel down
நான் முழங்கால் படியிட்டு,
and say, God, you're my Father,
பிதாவே, தேவனே, நீரே என்னுடைய தகப்பன்,
and you are almighty.
நீ சர்வ வல்லமையுள்ளவர்,
You can control these circumstances.
நீர் இந்த சூழ்நிலைகள் எல்லாம் கட்டுப்படுத்த முடியும்.
You can make these circumstances work for my good.
ஆண்டவரே, இந்த சூழ்நிலைகள் எல்லாம் என்னுடைய நன்மைக்கு எதுவாக உம்மால் மாற்றிவிட முடியும்.
Like it says in Romans 8:28,
ரோமர் 8ஆம் அதிகாரம் 28ஆம் வசனத்தை சொல்லுகிறது போல,
that God will make everything work for our good.
தேவன் சகலவற்றையும் என்னுடைய நன்மைக்கு எதுவாக மாற்றி விடுவார்.
That's why I rejoice
ஆகவே தான் நான் சந்தோஷப்படுகிறேன் கர்த்தருக்குள்.
in the Lord, not in my circumstances.
என்னுடைய சூழ்நிலையிலே ஒரு சந்தோஷம் அல்ல,
I rejoice in the Lord who can take care of my circumstances for me.
எனக்காக என் பட்சமாக சூழ்நிலைகளை பொறுப்பெடுக்கக்கூடிய என்னுடைய தகப்பனிலே நான் சந்தோஷப்படுகிறேன்.
Supposing you have some problem with some criminals trying to attack you,
உங்களை தாக்கும்படியாக சில முரடர்கள் அல்லது திருடர்கள் முயற்சிக்கிறார்கள் என்று வைத்துக் கொள்வோம்.
And your father is the Director General of Police in Tamil Nadu.
தமிழ்நாட்டிலே உங்களுடைய தகப்பனா, உங்களுடைய அப்பா டைரக்டர் ஜெனரல் ஆஃப் போலீஸ்ல இருக்கிறார்.
You give him a call and say, Dad, some people are troubling me.
உடனே போன் பண்ணுகிறீர்கள், அப்பா இந்த திருடர் எல்லாம் என்னை தொந்தரவு செய்கிறார்கள்.
And your father, who's Director General of Police,
அங்கே டைரக்டர் ஜெனரலா இருக்கக்கூடிய போலீஸ்ல டைரக்டர் ஜெனரலா இருக்கக்கூடிய உங்களுடைய அப்பா,
said, don't worry, my son,
மகனே கவலைப்படாதே,
I'll take care of it.
நான் அதை பொறுப்பெடுத்துக் கொள்கிறேன்.
You can put the phone down and be happy.
போனை நீங்கள் வைத்துவிட்டு சந்தோஷமா இருப்பீர்கள்.
I want to ask you a very simple question.
நான் உங்களை பார்த்து ஒரு சிறு கேள்வியை கேட்க விரும்புகிறேன்.
Who is more powerful?
யாருக்கு அதிக வல்லமை?
Your Heavenly Father or the Director General of Tamil Nadu Police?
Tamil Nadu police துறையை சேர்ந்த டைரக்டர் ஜெனரலுக்கு அதிக வல்லமை இருக்கிறதா, அல்லது பரலோகத்தில் இருக்க உங்களுடைய தகப்பனுக்கு அதிக வல்லமை இருக்கிறதா?
I think many of us will think, even that sub-inspector can help me more than Almighty God.
உங்களை அநேகர் என்ன எண்ணிக்கொண்டிருக்கிறீர்கள் என்றால், இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே ஆண்டவரை காட்டிலும் இந்த சப் இன்ஸ்பெக்டர் அவர் எனக்கு அதிகமாக உதவி செய்ய முடியும் என எண்ணுகிறீர்கள்.
We don't have faith.
உங்களுக்கு விசுவாசம் இல்லை.
And the Bible says, according to your faith, be it unto you.
உன் விசுவாசத்தின்படியே உனக்கு ஆக கடவுது என்று வேதம் சொல்கிறது.
You believe that your Heavenly Father is a helpless person who can do nothing for you.
உங்களுக்காக ஒன்றுமே செய்ய முடியாத நிலைமையிலே உதவியற்றவராய் இருக்கக்கூடியவர் தான் உங்களுடைய பரமபிதா என்று எண்ணுகிறீர்கள்.
According to your faith, be it unto you. God will do nothing for you.
உன்னுடைய விசுவாசத்தின்படி உனக்கு ஆக கடவுது. உன்னுடைய தேவன் உனக்கு என்று ஒன்றும் செய்ய மாட்டார்.
But the other believer next to you, he says, God, you can do everything.
ஆனால் மற்ற விசுவாசி, ஆண்டவரே உம்மால் எல்லாவற்றையும் செய்ய முடியும் என்று சொல்கிறார்.
You can solve this problem.
நீர் எனக்கு இந்த பிரச்சனையை தீர்க்க முடியும்.
God says, my son, according to your faith, be it unto you.
என் மகனே உன்னுடைய விசுவாசத்தின்படி உனக்கு ஆக கடவுது என்று ஆண்டவர் சொல்லுகிறார்.
Do you know how much you have missed in your life because you don't believe that God is Almighty?
தேவன் சர்வ வல்லமுள்ளவர் என்கிற காரியத்தை நீங்கள் விசுவாசிக்காதபடினால எவ்வளவு இழந்து விட்டீர்கள் என்று உங்களுக்கு தெரியுமா?
You start believing that today.
இன்றிலிருந்து நீங்கள் விசுவாசிக்க ஆரம்பியுங்கள்.
I've been a believer. My Father in heaven has been my Father for 52 years.
52 ஆண்டுகளாக நான் விசுவாசியா இருந்திருக்கிறேன். அவர் என்னை பரம தகப்பனா இருந்திருக்கிறார்.
I have never faced a problem which is too difficult for God.
தேவனால் தீர்க்க முடியாத அளவுக்கு கடினமான ஒரு பிரச்சனையும் நான் சந்திக்கவில்லை.
Not even one.
ஒரு முறை கூட அல்ல.
Not even one in 52 years.
52 ஆண்டுகளிலே ஒரு முறை கூட அவரால் தீர்க்க முடியாத பிரச்சனை நான் சந்தித்ததே கிடையாது.
You tell me which problem is too difficult for God.
நீங்கள் சொல்லுங்கள், தேவனுக்கு எந்த பிரச்சனை கடினமான பிரச்சனை?
You did not believe. That is another thing.
நீங்கள் விசுவாசிக்கவில்லை, அது வேற ஒரு காரியம்.
It says in Matthew 13 verse 58.
மத்தேயு 13ஆம் அதிகாரம் 58ஆம் வசனத்திலே வாசிக்கிறோம்.
Do you want to read the saddest words in the Gospels?
சுவிசேஷங்களிலே காணப்படுகிற மிகவும் துக்கமான வசனத்தை வாசிக்க விரும்புகிறீர்களா?
The saddest words in the Gospels.
சுவிசேஷங்களிலே காணப்படக்கூடிய மிகவும் துக்கமான வசனம்
Matthew 13:58.
மத்தேயு சுவிசேஷம் 13ஆம் அதிகாரம் 58ஆம் வசனம்.
Jesus did not do many miracles there because of their unbelief.
அவருடைய அவிசுவாசத்தின் நிமித்தம் அவர் இயேசு அங்கே அநேக அற்புதங்களை செய்யவில்லை என்று மத்தேயு 13:58 வாசிக்கிறோம்.
He could do it.
அவரால் செய்ய முடியும், ஆனால் செய்யவில்லை.
but he did not do it. Supposing at the end of your life,
உங்களுடைய வாழ்க்கையின் முடிவிலே நீங்கள் வந்து விட்டீர்கள் என்று வைத்துக் கொள்வோம்.
it is written about your life, the life story.
உங்களுடைய வாழ்க்கையின் சரித்திரத்திலே வாழ்க்கையின் முடிவை பற்றி எழுதியிருக்கிறது.
Jesus could not do many miracles in this person's life because of his unbelief.
உங்களுடைய வாழ்க்கை சரிதை எழுதப்பட்டிருக்கிறது. அதன் முடிவிலே என்ன எழுதப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், இந்த நபருடைய வாழ்க்கையிலே அநேக காரியங்களை இவருடைய அவிசுவாசத்தின் நிமித்தம் தேவன் செய்ய முடியவில்லை, இயேசு செய்ய முடியவில்லை.
He faced 100 problems in his life, all of which God could have solved, but God did not solve any of them.
இவனுடைய வாழ்க்கையிலே 100 பிரச்சனைகள் இருந்தது, எல்லாமே தீர்க்கப்பட்டிருந்திருக்க முடியும். ஆனால் அவர் தேவனை விசுவாசிக்கவில்லை.
But God did not do it because he didn't believe.
அவன் விசுவாசிக்காதபடினாலே தேவன் அதை செய்யவில்லை.
But the other brother, he had 1,000 problems in his life.
இன்னொரு சகோதரர், அவருடைய வாழ்க்கையிலே 1000 பிரச்சனைகள் இருந்தது.
But God did something for him because he believed.
அவர் விசுவாசித்தபடினாலே தேவன் அந்த பிரச்சனைகளை தீர்த்து விட்டார்.
A life of joy.
சந்தோஷம் நிறைந்த வாழ்வு
That's what God wants you to have.
நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று தேவன் விரும்பக்கூடிய வாழ்க்கை இதுதான்.
It says also a life of peace.
அதே போல சமாதானம் நிறைந்த வாழ்க்கை.
2 verses later in Philippians 4, verse 6.
பிலிப்பியர் 4ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்திலே பார்க்கும் 2 வசனங்கள் தள்ளி நாம் பார்க்கிறோம்.
Be anxious for nothing.
ஒன்றைக்கும் கவலைப்படாமல்
In everything, by prayer and supplication, with thanksgiving, let your requests be made known to God.
எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோட கூடிய ஜெபத்தினாலே வேண்டுதலினாலே தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள்.
And the peace of God, which surpasses all comprehension, verse 7, will guard your heart and mind in Christ Jesus.
7ஆம் வசனத்திலே வாசிக்கிறோம். அப்பொழுது எல்லா புத்திக்கு மேலான தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் உங்கள் சிந்தைகளையும் கிறிஸ்து இயேசுக்குள்ளாக காத்துக்கொள்ளும்.
So, verse 4, it speaks about joy.
4ஆம் வசனம் சந்தோஷத்தை குறித்து பேசுகிறது.
And verse 6 and 7, it speaks about peace.
6, 7 வசனங்கள் சமாதானத்தை குறித்து பேசுகிறது.
God wants to give you His joy and His peace.
தேவன் தம்முடைய சந்தோஷத்தை உங்களுக்கு கொடுக்க விரும்புகிறார், தம்முடைய சமாதானத்தை உங்களுக்கு கொடுக்க விரும்புகிறார்.
They could not have it in the Old Testament.
பழைய ஏற்பாட்டு காலத்திலே மக்களால் இந்த வாழ்க்கையை பெற்றுக்கொள்ள முடியாமல் இருந்தது.
One, because God was not their father.
ஒன்று, தேவன் அவர்களுக்கு தகப்பனாக இல்லை,
He was God, but He was not their father.
அவர் தேவனாகத்தான் இருந்தார். தேவன் அவர்களுக்கு தகப்பனாக இல்லை.
He was Jehovah,
அவர் பழைய ஏற்பாட்டிலே அந்த மக்களுக்கு யெகோவாவாக இருந்தார்,
distant, far away.
தூரத்திலே இருக்கக்கூடிய தேவன்.
Now He has become my daddy.
இப்பொழுதோ அவருடைய அப்பாவாக மாறிவிட்டார்.
In the Old Testament,
பழைய ஏற்பாட்டிலே
they had only the blood of bulls and goats to cover their sin.
ஆட்டுக்கடாக்களுடைய ரத்தம், காளையுடைய ரத்தம் தான் தங்களுடைய பாவங்களை மூடுவதற்கு இருந்தது.
Now the Son of God has shed His blood to cleanse my heart from all sin.
இப்பொழுது என்னுடைய எல்லா பாவங்களிலிருந்தும் என்னை கழுவும்படியாக தேவகுமாரன் தம்முடைய ரத்தத்தை சிந்தி இருக்கிறார்.
The Old Testament, they had the Holy Spirit upon them.
பழைய ஏற்பாட்டிலே பரிசுத்த ஆவியானவர் மீது வந்தார்.
Now inside me,
இப்பொழுது எனக்குள்ளாக பரிசுத்த ஆவியானவர் வருகிறார்.
supposing I take this glass
நான் இந்த டம்ளரை நான் எடுத்துக்கொள்கிறேன்.
and I put it upside down.
நான் இந்த டம்ளரை தலைகீழாய் வைக்கிறேன்.
I can't do it now because there's some water in it.
இல்ல, தண்ணீர் இருப்பதெல்லாம் இப்பொழுது தலைகீழாய் வைத்து காண்பிக்க முடியாது.
But supposing I put it upside down
நான் இந்த டம்ளரை தலைகீழாக வைக்கிறேன்.
and I pour water on it,
நான் தலைகீழாய் வைக்கப்பட்ட அந்த டம்ளரில் தண்ணீரை ஊற்றுகிறேன்.
the inside of the cup will never be clean,
அந்த டம்ளருடைய உள்பகுதியானது சுத்தமாக முடியாது.
but the water will flow all over.
ஏனென்றால் தண்ணீரானது அந்த பாத்திரத்தின் மேலே கவிழ்த்தப்பட்ட பாத்திரத்தின் மேலே தான் வழியும்.
That is how the Holy Spirit came upon people in the Old Testament.
இப்படித்தான் பழைய ஏற்பாட்டு காலத்திலே பரிசுத்த ஆவியானவர் அவர்கள் மீது வந்தார்.
Inside of the cup remained dirty
அந்த பாத்திரத்தின் உட்பகுதியானது அசுத்தமாகவே இருந்தது.
because it was upside down.
ஏனென்றால் அது கவிழ்ந்து இருந்தது.
That's why David's heart was dirty.
ஆகவே தான் தாவீதுடைய இருதயமானது அசுத்தமாக இருந்தது.
Samson's heart was dirty.
சிம்சோனுடைய இருதயமானது அசுசிப்பட்டிருந்தது.
But they did great things because the cup was like this and the water was poured on top.
ஆனாலும் அவர்களுக்கு பெரிய விசுவாசம் இருந்தது. அந்த பாத்திரம் கவிழ்ந்திருந்தது, அதன் மீது பரிசுத்த தண்ணீர் ஊற்றப்பட்டது.
But when the cup is put straight in the New Testament,
ஆனால் புதிய உடன்படிக்கையிலே நேராக அந்த பாத்திரம் வைக்கப்பட்ட பொழுது
and God pours His Holy Spirit inside,
தேவன் தம்முடைய பரிசுத்த ஆவியானவர் இதற்குள்ளாக ஊற்றுகிறார்.
the inside gets clean first.
முதலாவதாக உட்புறம் சுத்தமாகிறது.
Then it overflows from the inside to everybody else.
இப்பொழுது உள்ளே இருந்து மற்றவர்களுக்கு அது வழிந்து செல்கிறது.
That is the difference between the ministry of the Holy Spirit in the Old Testament and New Testament.
பரிசுத்த ஆவியானவருடைய ஊழியம் பழைய ஏற்பாட்டில் இருந்ததற்கும் புதிய ஏற்பாட்டில் இப்பொழுது இருப்பதற்கும் இதுதான் வித்தியாசம்.
See what Jesus said in John 7
இயேசு யோவான் 7ஆம் அதிகாரத்தில் என்ன சொன்னார் என்று பாருங்கள்.
and verse 38.
யோவான் 7ஆம் அதிகாரம் 38ஆம் வசனம்.
From his innermost being, these rivers of living water will flow.
அவனுடைய வேதவாக்கியம் சொல்லுகிறபடி, என்னிடத்தில் விசுவாசமாய் உள்ளத்திலிருந்து ஜீவ தண்ணீருள்ள நதிகள் ஓடும்.
Not upon him like the Old Testament,
பழைய ஏற்பாட்டை போல அவன் மீது அல்ல,
but now the Holy Spirit can come inside me,
இப்பொழுது பரிசுத்த ஆவியானவருக்குள்ளாக வர முடியும், என்னை உள்ளாக நிரப்ப முடியும்,
fill me, control my mother tongue,
என்னுடைய தாய் மொழியிலே நான் பேசக்கூடிய பேச்சை கட்டுப்படுத்த முடியும்,
give me peace in my heart,
உள்ளத்திலே சமாதானத்தை கொடுக்க முடியும், என் உள்ளத்திலே சந்தோஷத்தை கொடுக்க முடியும்.
joy in my heart, so that I can also say like the Apostle Paul,
அப்போஸ்தலனாகிய பவுல் சொன்னது போலவே நானும் சொல்ல முடியும்,
thanks be to God
தேவனுக்கு நன்றி,
who always leads me in victory in Christ.
கிறிஸ்துவுக்குள்ளாக எப்பொழுதும் என்னை வெற்றி சிறக்க பண்ணுகிற அந்த தேவனுக்கு நன்றி என்று பவுல் சொல்வது போல சொல்ல முடியும்.
Paul didn't say, I've got victory.
நான் ஜெயத்தை பெற்றுக்கொண்டேன் என்று பவுல் சொல்லவில்லை.
No, he said, God leads me in victory.
தேவன் என்னை வெற்றி வாழ்க்கைக்குள்ளாக நடத்துகிறார் என்று சொல்கிறார்.
Always.
எப்பொழுதும்
Because His Holy Spirit is not outside me now, but inside.
பரிசுத்த ஆவியானவர் எனக்கு வெளியாக இல்லை, எனக்கு புறம்பாக இல்லை, எனக்கு உள்ளாக இருக்கிறார்.
What a wonderful life.
என்ன அற்புதமான ஒரு வாழ்க்கை!
A life of peace and joy,
சந்தோஷமும் சமாதானமும் நிறைந்த ஒரு வாழ்க்கை.
24 hours a day,
ஒரு நாளில் 24 மணி நேரமும், ஒரு வாரத்தில் 7 நாட்களும்.
7 days a week. The world is becoming worse and worse every day.
ஒவ்வொரு நாளும் இந்த உலகமானது மோசமாகிக் கொண்டே போகிறது என்று நாம் அறிந்திருக்கிறோம்.
And it's going to be much worse in the future.
எதிர்காலத்தில் இன்னும் மோசமான நிலைமைக்கு உலகம் தள்ளப்பட போகிறது.
But if you have the Holy Spirit filling you,
ஆனால் பரிசுத்த ஆவியானவர் உங்களை நிறைக்கும் பொழுது
you'll have a life of peace and joy,
உங்களுக்கு சமாதானமான ஒரு வாழ்க்கை, சந்தோஷமான ஒரு வாழ்க்கை அமையும்.
where God can solve your every problem
உங்களுடைய எல்லா பிரச்சனைகளையும் தேவன் தீர்ப்பார்.
and free you from the sinful habits that are in your thoughts and your tongue and your life.
நம்முடைய சிந்தை, உங்களுடைய சிந்தையிலேயே, உங்களுடைய நாவிலே, உங்களுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய எல்லா தீமையான காரியம் தேவன் உங்களை விடுவிப்பார்.
Let's pray.
நாம் ஜெபிப்போம்.
While our heads are bowed in prayer,
நம்ம எல்லாருடைய தலைகளும் ஜெபத்திலே வணங்கி இருக்கும் பொழுது
I want you to ask the Lord to touch you
தேவன் உங்களை தொடும்படியாக நீங்கள் கேளுங்கள்.
and to give you a great hunger and thirst
ஆண்டவரே, எனக்கு ஒரு பெரிய தாகத்தையும் பசியும் தாரும் ஆண்டவரே என்று கேளுங்கள்.
for this life.
இந்த வாழ்க்கைக்கென்று உள்ள தாகம்
Help us, Lord.
ஆண்டவரே எங்களுக்கு உதவி செய்யும் ஆண்டவரே.
In Jesus' name, Amen.
இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.